ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Siragadikka ஆசையுடைய two hours special episode எப்போ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ நானுமே ப்ரீவியஸ் அப்டேட் கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிறகடிக்க ஆசையுடைய டூ ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட் அது சேஞ்ச் ஆயிருச்சு. எஸ், இப்போ அதாவது இந்த வாரம் வந்துட்டு three to five o'clock வந்துட்டு சிறகடிக்க ஆசையுடைய டூ ஹவர்ஸ் ஸ்பெஷல் எபிசோட் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சிறகடிக்க ஆசையோட எபிசோட்ஸ் வரணும்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்திருக்கு. ஸோ ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்போ தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ டு த்ரீ டேஸாக வந்துட்டு ஸ்டோரி அகைன் பேக் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்னைக்கெல்லாம் எபிசோடுமே கூட ஓரளவுக்கு ஃபயராக இருந்துச்சு. ஸோ நாளைக்கு ப்ரொமோவுமே அந்த ப்ரிவியூமே அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அந்த ரிலேட்டடாக வந்து ட்ராக் மூவ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த ட்ராக், அதாவது இந்த வீடு கட்டுற ரிலேட்டட் ட்ராக் வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே எண்ட் ஆகிடும். ஸோ மீனாவுமே இந்த சபதம் போடுற மாதிரிலாம் அவர் காமிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஃபைட்டோட எண்டில் தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இந்த சீரியல் எபிசோட்ஸ் பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அவங்க வந்து வீடு கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு அண்ணாமலை அப்பா ரெடி பண்ணுறாரு. ஸோ அதுக்கு பணத்துக்கு பரட்டுறதுக்கு வந்துட்டு அந்த வீடு அடமானம் வைக்கலாம். ஸோ அடமானம் வச்சுட்டு அதுக்கு வர அந்த காசு, இந்த லோன் காசு இருக்கு இல்லையா, அது வந்து மாதம் மாதம் டியூ மூலயமா கட்டிக்கலாம். ஸோ அது வந்து யார் யார் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு அமௌண்ட் சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க அந்த லோன் க லோன் எடுக்கிறதுக்கு வந்துட்டு இவங்க விஜயம்மா வந்து ஒத்துக்கவே இல்லை. ஸோ எங்கள் அப்பா கொடுத்த வீடு, ஸோ ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னால அந்த இடத்துல அண்ணாமலை பக்கம் ஒரு பெரிய இன்சல்ட்டு. ஸோ அது இல்லாமல் இந்த பக்கம் ஸ்ருதியுடைய அம்மா வந்து அந்த அஞ்சு லட்சம் பணத்தை எடுத்து கொண்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக முத்துவும் சரி அண்ணாமலை அப்பாவும் சரி வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல மனோஜ் வந்துட்டு ஏன் இன்டர்ஃபியர் ஆகிற, ஸோ அப்பா வேணான்னு சொன்னால் நாங்கள் இருக்கோம்ல அடுத்த பசங்களா, ஸோ நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆர்கியூ பண்ணுறாரு. ஸோ இதுதான் அந்த இடத்துல ஃபைட்கான மெயின் இது. ஸோ அந்த இடத்துல மெயினாக போயிட்டு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி சம்மதம் போடுவாங்க போல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ட்ராக் எப்படி முடிக்க போகிறாங்க? ஏன்னா அஞ்சு லட்சங்கிறது அவ்வளோ சாதாரண கிடையாது. ஸோ ஏற்கனவே முத்து நிறைய லோன்லாம் கட்டிட்டு இருக்காரு, இப்போ இது வேறையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இதுக்கெல்லாம் நடுவில் two hours special episode. So என்ன ட்ராக் கொண்டு வராங்கன்றதும் தெரியல. ஏன்னா சத்யா ட்ராக்கான ஷூட் எதுவும் போயிருக்கா? ஏன்னா இந்த மந்தோடைய ஸ்கெடியூல் போன எந்த எபிசோட்ஸ்க்குமே ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் கிடைக்கவே இல்லை. ரொம்ப சீக்கிரட்டாக வந்து இந்த இந்த டைம் வந்து ஷூட்டிங் போயிருக்கு. ஏதாச்சும் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் எதை எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ட்ரூத் ரிவ்யூலாம் கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. பட் ட்ரூத் ரிவ்யூலாம் இப்போதைக்கு வரதுக்கு சான்சஸே சான்ஸ் இல்லைங்க. ஸோ வேணா ஒன்று ரெண்டு வேணா மூவ் பண்ணலாம். பட் ஏன் அந்த டீம் இன்னும் ட்ராக் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ரோஹிணியுடைய இந்த பார்லர் விஷயங்களா இருக்கட்டும், இல்லை இந்த இருபத்தேழு லட்சமாக இருக்கட்டும். ஏன்னா இருபத்தேழு லட்சத்தை இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணுவாங்க, இது ட்ரூத் ரிவீல் பண்ணுவாங்களான்னு தெரியல. மேபி அந்த மனோஜோடைய இந்த கடையெல்லாம் வந்துட்டு திவால் ஆனதுக்கப்புறம் வந்துன்னா இந்த இது ரிலே இது ட்ரூத் ரிவீல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒவ்வொன்றா ரிவீல் பண்ணலாம். இல்லைன்னா சத்யாவோட ட்ராக்காச்சும் கையில் எடுத்து அவங்க அந்த ட்ராக் வந்து முடிக்கலாம். பட் என்ன பிளான் பண்ணுறாங்கிறது நானுமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக கொஞ்சம் ட்ராக் ஆகிற மாதிரி எனக்குமே ஃபீல் ஆகுது. ஸோ ஆடியன்ஸுமே அதை தான் சொல்கிறீங்க, நானுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் எனிவே இப்போ ரெண்டு எபிசோட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருக்கு. முன்னெல்லாம் கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஃபில்லர் மாதிரி இருந்துச்சு. பட் இன்னைக்கெல்லாம் கூட எபிசோட்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ ரிவ்யூ பார்த்தோன்னே எனக்குமே என்ன என்கேஜிங்காக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.